அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி 2024 பாராளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மிக முக்கியமான முக்கியஸ்தர்கள் இன்றைக்கி தேர்தலில் வேட்பாளராக நிற்கிறாங்க. தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இன்றைக்கி ரெண்டு கவர்னர் பதவியும் ராஜினாமா செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இன்றைக்கி எம்பி தொகுதியில் மக்களவைக்கான தேர்தலில் நிற்கிறாங்க. அதே மாதிரி எல்முருகன் இன்றைக்கி நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இன்றைக்கி வந்து பதவி ஏற்றுவிட்டு மீண்டும் நீலகிரி தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கார். சிபி ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து எப்படி இன்றைக்கி வந்து கவர்னராக மாறினாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா விஜய் தரணி. இன்றைக்கி விளவங்கோடு இடைத்தேர்தல் வந்து இன்றைக்கி நடக்க போகுது, நாளைக்கு நடக்க போகுது. அதாவது விஜய் தரணி என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் ஒரு எம்எல்ஏ, விளவங்கோடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ இன்றைக்கி காங்கிரஸ் கிட்ட எம்பி சீட்டு கேட்டிருக்காங்க. எம்பி சீட்டு கேட்டதுனால காங்கிரஸ் தர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இம்மிடியட்டாக உடனடியாக ராஜினாமா செய்துவிட்டு தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைஞ்சு எம்எல்ஏ சீட்டு எனக்கு தருவீங்களா அப்படின்னு சொல்லி நம்பி போய் ஏமாந்து இருந்த எம்எல்ஏ தொகுதியும் தொலைத்து விட்டு இன்றைக்கி உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். உலகத்தில் எந்த ஒரு நடக்காத அநியாயம் இங்கே தான் நடக்குது. என்னென்னா, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவோ எம்பியோ தன்னுடைய பதவி காலத்தில் இருக்கும்போது வருகின்ற தேர்தலுக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு மறுபடியும் மீண்டும் தேர்தலில் இருக்கிறது சட்டத்தை மீறும் செயலுங்கிறதை விட்டுருங்க. இவர்கள் ஜனநாயகத்தை கேவலப்படுத்துகின்றார்கள். எப்படி சொல்றேன்னா, மக்கள் சேவையில் இல்லை, பதவிக்காக இவர்கள் சேவை அப்படிங்கிறது ஒரு விஷயம் நிரூபணம் ஆகுது. இது எந்த விதத்திலையும் மன்னிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். சட்டத்தை வந்து இவர்கள் வந்து ரொம்ப வந்து அவமானப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற குற்றத்தை நான் முன்னிறுத்துகின்றேன். இன்றைக்கு வேட்பாளராக இருக்கிறவங்க எல்லாருமே பெரும் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், பயங்கரமான பணக்காரன். அவன் மட்டும்தான் இன்றைக்கி வேட்பாளராக களம் காண்கிறான். ஒரு கட்சியில் இணைஞ்சு அடிமட்ட தொண்டனாக இருந்து வேலை செய்து படிப்படியாக ஒரு ஒரு லெவலுக்கு வரும்போது அந்த ஒரு லெவலோடைய அவனை வந்து கட்சி வந்து நிறுத்திடுது. அதுக்கு மேலே வந்து அவன் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வேட்பாளராகவோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ களம் இறங்குறதுக்கு இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சிகள் எதுவுமே வந்து அவனுக்கு வந்து எந்த விதத்துலையும் ஆதரவு கொடுக்கறதில்ல, அங்கீகாரம் கொடுக்கறதில்ல. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தா, இன்றைக்கி இருக்கிற சூப்பர் பிஸ்னஸ் அப்படின்னு என்ன கேட்டால் எதை சொல்லுவேன்னா, கவர்மெண்ட் ஜாப் பிஸ்னஸ் தாங்க நான் சொல்லுவேன்.
VO business, tahsildar business, inspector business, judge business, commissioner business, sir பதிவாளர் பிஸ்னஸ்ஸு, கலெக்டர் பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே சூப்பர் பிஸ்னஸ்ங்க. இன்றைக்கி இந்த மாதிரி இருக்கிற கவர்மெண்ட் ஜாபுக்கு நாம் வந்து எந்த முதலீடும் போட தேவையில்லை, கடை பார்க்க தேவையில்லை, வாடகை கட்ட தேவையில்லை, வேலைக்கு ஆள் வைக்க தேவையில்லை, ஒரு மயிரும் பிடுங்க தேவையில்லைங்க. ஒன்றே ஒன்று மட்டும்தான் வேணும், பச்சை இங்கில் சைனு. இது மட்டும்தான் மூலதனம், இது மட்டும்தான் முதலீடு, வேறு எதுவுமே இல்லை. இது இருந்தால் போதும், நீங்கள் 5 வருஷத்தில் கோடிக்கணக்கில் ஈஸியாக சம்பாரிச்சிடலாம். ஏன்னா ஒரு பொட்டி கடை வச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னு சொல்கிறத விட இந்த பொட்டி கடையை ஒரே வருஷத்தில் தூக்குற நிலமையில தான் இன்றைக்கி கவர்மெண்ட் இருக்குது. ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டம், நடத்தவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டு ரொம்ப கஷ்டம், ரொம்ப வேலைக்கே ஆகாது, உங்களை டப்பா டான்ஸ் ஆடிடும். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன தெரியுமா? அரசாங்க வேலை தான். ஏன்னா ஒரு சிலரை தவிர மீதி யாரும் இங்கே நல்லவர்களாக இல்லவே இல்லைங்க. இதுதான் உண்மை. இதை நான் வந்து கண் கூட பார்த்தது, அதான் நடக்குது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம், இந்த நிலைமை எதை வந்து காட்டுகிறது அப்படின்னு பார்த்தா எல்லாமே சுயநலம் தான். தான் மட்டும் வாழ்ந்தா போதும், தன் குடும்பம் மட்டும் வாழ்ந்தா போதும், நாடு நாசமாக போனால் எனக்கு என்ன, இந்த சமூகம் நாசமாக போனால் எனக்கு என்ன, எனக்கு அதை பற்றி எல்லாம் கவலையே இல்லை, இந்த சமூகம் எப்படி வேணால் போனால் என்ன, எனக்கு அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. எல்லாமே சுயநலம், பதவி வெறி, குறுக்கு வழியில் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும், அது உழைக்காம ஈஸியாக வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறிடணும். இப்படிங்கிறதுனால மட்டும்தான் இன்றைக்கி இருக்கிற பெரும்பாலான மக்கள் வந்து அதை நோக்கி தான் நகர்றாங்க. அதுதான் இதை காட்டுகின்றது. அன்னைக்கு 100 பேரில் 98 காமராஜர்கள் இருந்தாங்க. அவங்க அத்தனை பேருமே நல்லவர்களாக இருந்தார்கள். மிக முக்கியமாக வெள்ளந்தியான ஒழுக்கமுடையவர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு கோடி பேரில் ஒரு காமராஜர் ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். காரணம் எல்லாமே சுயநலம், எல்லாமே பதவி வெறி. இன்னைக்கு எல்லாரும் பயங்கரமான இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறாங்க, ரொம்ப பர்ஃபெக்டான எப்படி சென்சிபிள் பர்சனாக இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொன்னால் எல்லாரும் திறமையாளர்களாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலரை தவிர யாருமே நல்லவர்களாக இருப்பதில்லை. இதை நான் கண் கூடாக கண்டேன், என்னால் அடித்து சொல்ல முடியும். எல்லாரும் சந்தர்ப்பத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பம் மட்டும் கிடச்சிச்சுன்னா அடுத்தவனை அடித்து அழிச்சிட்டு ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நான் ஏன் நல்லவனாக இருக்கணும், இந்த சமூகத்துக்கு ஏற்றவனாக இருக்கணும், ஏன் ஒழுக்கமானவனாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அடிமனசில் பேசிக்காகவே எல்லாருக்கிட்டையும் வந்துருச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் சுகபோகமான வாழ்க்கை தான் காரணம். ஒரு சமீபத்தில் ஒரு நண்பர் சொன்னார், என் பையன் வந்து டெல்லியில் 2.5 லட்ச ரூபா மாதம் வந்து ஏர்னிங்ஸ் பண்ணுற வேலையில் இருக்கான். கீழே காய்கறி கடையில் ஒரு தக்காளியை போய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அவன் இம்மீடியட்டாக என்ன பண்ணான்னா, மொபைல் ஆப் ஓப்பன் பண்ணி அந்த ஆப்பில் அந்த ஆப்பில் தக்காளியை 1 கிலோ அப்படின்னு சொல்லி அவன் ஆர்டர் போடுறான். முட்டாள்தனமாக இருக்குது, அவ்வளோ சோம்பேறியாக இருக்கான். சுகபோகமாக வாழணும்னு நினைக்கிறாங்க, எல்லாத்தையும் ஈஸியாக பெற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவனுக்கு இந்த நாட்டை பற்றி அக்கறை எப்படி வரும்? உழைக்கணும், பொது இடத்துல போய் உழைக்கணும், பொது இடத்துல போய் பொது சேவையில் ஈடுபடணும், பொது சேவை அப்படிங்கிற எண்ணம் எப்படி அவங்ககிட்ட வரும்? இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது என்னென்னா, அடிமட்ட கூலி வேலையை நம்பி, விவசாயத்தை நம்பி, பொது சேவையை நம்பி இன்றைக்கி யாரும் இல்லை. இதை தான் இது காட்டுது. இன்றைக்கு இருக்கிற நல்ல வேட்பாளர்கள் நம்மளுக்கு கிடைக்காம போனதுக்கு என்ன காரணம்னா, ஒரு வகையில் நாம தான் காரணம்னு நான் என்னால் அடித்து சொல்ல முடியும். நல்ல சிந்தனையுடையவர்களுக்கு, ஒழுக்கமானவர்களுக்கு, நேர்மையான எண்ணம் உடையவர்களுக்கு, நாட்டுப்பற்று உடையவர்கள், இவங்க எல்லாரையும், இவங்க யாரையும் நம்ம அடையாளம் கண்டுக்கிறதில்ல, ஆதரவு அளிக்கிறதில்ல, ஓட்டு போடுறதில்ல. வெறும் கமர்ஷியல் வேட்பாளருக்கு மட்டும்தான் ஓட்டு போடுறீங்க. இதை என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆஹா, நான் அந்த மாதிரிலாம் கிடையாது, நான் நல்லவனுக்கு தான் ஓட்டு போடுவேன், கிடையவே கிடையாது. நல்லவர்கள் யாருமே வந்து வேட்பாளராக நிற்பதில்லையா? கண்டிப்பாக இருக்காங்க. சுயேட்சை வேட்பாளர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு புது சிந்தனை உடையவர்கள் தான். இதை ஏன் நீங்கள் யாருமே அடையாளம் கண்டுக்கல? ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒன்று சொல்கிறேன் புரிஞ்சுக்குங்க. நல்லவர்கள் யாரும் வந்து பெரும்பாலும் அறிவு கூர்மை உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். கண்டிப்பாக சொல்ல முடியும். அவங்க ஓரளவுக்காவது முட்டாள்தனம் உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ஹியூமனிட்டியாக இருப்பாங்க. அந்த கருணை அன்பு அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க வரும்போது அறிவுங்கிறது அங்கே வேலை செய்யாதுங்க. இதுதான் உண்மை. அன்பிற்கும் அறிவிற்கும் சம்மந்தம் இருக்குது. ஆனால் பாகுபாடு அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது அறிவு தான் அதிகமாக வேலை செய்கிறது, அன்புங்கிறது அந்த இடத்துல வேலை செய்கிறது இல்லை. அறிவும் அன்பும் என்னை பொறுத்தவரையில் ஒன்றாக இருக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. ரொம்ப அறிவாளியாக இருக்கிறவன் சமூக நலன் பற்றி அவனுக்கு அக்கறை வராதுங்க. தன்னுடைய சிந்தனை எல்லாம் வந்து தன்னுடைய சுயநலத்தில் மட்டும்தான் இருக்கும். எப்படி வெற்றி பெறலாம், எப்படி குறுக்கு வழியில் ஜெயிக்கலாம், எப்படி குறுக்கு வழியில் ஈஸியாக பணம் சம்பாதிச்சுட்டு போகலாம், இங்கிருந்து நம்ம எப்படி காரியத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனை மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கும். ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எந்த நேரத்துலையும் உங்களை ஈஸியாக கமுத்திட்டு போயிட்டே இருப்பான். அவன் வந்து ரொம்ப சுயநல பேர் வழியாக தான் இருப்பான். ரொம்ப நான் இருக்கிறேன் சொல்கிறேன், ஆனால் பெரும்பாலான பேர் அப்படி தான் இருக்காங்க. இவன் பொறுக்கி எடுத்த மாதிரி 1-2 பேர் தான் கொஞ்சம் நல்லவனாக இருப்பான். ஏன்னா அவன் ஹியூமனிட்டி பேஸ்டாக இருக்கிறவன் கொஞ்சமாவது அன்புடையவனாக இருப்பான். இவ்வளவு நான் ஏன் சொல்கிறேன்னா, ஃபாரின் கண்ட்ரி மாதிரி நம்மளால் ஒரு நாளும் ஒரு காலும் முன்னேற முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளுடைய பண்டைய கால வரலாறு எல்லாமே துரோகத்தின் அடிப்படையிலானது, சுயநலத்தின் அடிப்படையிலானது. சிம்பிளாக சொல்ல முடியும். இந்திய வரலாறு வந்து அதை மட்டுமே அடிப்படையாக கொண்டது, துரோகத்தை அடிப்படையாக கொண்டது. ஃபாரின்காரன் 0%லேருந்து 90% வர்றதுக்கு அவனுக்கு குறைஞ்சபட்சம் 3 வருஷம் போதுமானது. ஆனால் நமக்கு 75 வருஷம் என்ன, 750 ஆண்டுகள் காலம் இருந்தாலும் போதுமானதாக இல்லை. அணுகுண்டுனால அழிஞ்சு போன ஜப்பானுக்கு முன்னேறதுக்கு வெறும் 5 வருஷம் தான் ஆச்சுங்க.
ஜெர்மன் முழுக்க முழுக்க சதிச்சு போச்சு. அவன் முன்னேறதுக்கு வெறும் 3 வருஷம் தான் ஆச்சு. மிகப்பெரிய வல்லரசாக மாறினதுக்கு மிகப்பெரிய வல்லரசாக ஆகிட்டான். அழிந்து போன உலக நாடுகள் எல்லாமே குறுகிய காலத்தில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. மலேசியா, சிங்கப்பூர், இன்றைக்கி இருக்கிற சைனாவை எடுத்துக்கங்க, இன்றைக்கி வேர்ல்டில் மிகப்பெரிய வல்லரசாக மாறியிருக்கான். ஏன் காரணம், எதுக்கு காரணம் அப்படின்னா, அவங்ககிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாட்டுப்பற்று இருக்குது, சமூக நலனை பற்றி சிந்தனை இருக்குது. தன்னுடைய நலத்தை சமூக நலனமாக, தன்னுடைய நலத்தை சமூக நலனாக சிந்திக்கின்றான், யோசிக்கின்றான். இதுதான் அடிப்படை காரணம். நம்மக்கிட்ட அது இல்லை. அதனால தான் நம்மளுக்கு 75 வருஷம் ஆகியும் இன்னும் முன்னேற முடியல, இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சரி, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா 3 விஷயத்தை நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. அரசாங்க வேலை நிரந்தரம் அப்படிங்கிறத ரத்து செய்யணும். நிரந்தரமற்ற வேலைவாய்ப்பு சட்டத்தை கண்டிப்பாக கொண்டாடணும். ஏன்னா நிரந்தரமாக இருக்கணும். நிரந்தர வேலை வந்து பர்மனெண்ட் பண்ணதுனால தான் அவன் எல்லா ஊழலையும், எல்லா தகுடத்தையும், எல்லா அதிகார துஷ்பிரயோகங்களையும், எல்லா சுயநலத்தையும் அவன் செய்கிறான். இதை ரத்து செய்யணும். ரெண்டாவது, பொது சேவையை கட்டாயமாக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இந்த பொது சேவையை கட்டாயமாக்கணும் வச்சுக்கோங்களேன், மாதத்துக்கு 2 நாள் இல்லது 4 நாட்கள் கட்டாயமாக பொது சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரணுங்க. அப்போ தான் வந்து அவனுக்கு சமூக நலன் பற்றிய விழிப்புணர்வு, அக்கறை, அன்பு, கருணை, பாசம் இது எல்லாமே வரும். இல்லைன்னா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சோம்பேறியாவே சமூகத்தில் சுயநலமாகவே சுற்றிக்கிட்டே இருந்து ஒன்றுமே இல்லாமல் அழிஞ்சு போயிடுறான். இது ரெண்டாவது. மூன்றாவதாக என்னன்னு பார்த்தோம்னா, அதிகார துஷ்பிரயோகம், ஊழல், இது சம்பந்தமான வர பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் மிக கடுமையான தண்டனையை வழங்க சட்டத்தை இயற்றினால் மட்டும்தான் இந்த 3 விஷயத்துக்கான ஒரு நாள் நம்ம நாடு முன்னேறதுக்கான உருப்படுறதுக்கான வழிங்க. இல்லைன்னா வேறு வழியே இல்லை. இதுக்கு இதுதான் வழி. இதை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.